அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நல்ல நாமத்தில் இந்த நாளை கொடுத்த தெய்வத்திற்கு நன்றி சொல்லி அவரை ஸ்தோத்தரிக்கப் போகிறோம். இப்பொழுது நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு பாடலை பாடி நம்முடைய ராஜாவை மகிமைப்படுத்துவோம். மாறுமே உலகினிலே மாறாத உம் கிருபை, மாறுமே உலகினிலே மாறாத உம் கிருபை, மாறிடும் மனிதன் மாறிடுவா, மாறாத தேவன் இயேசுவன்றோ, மாறிடும் மனிதன் மாறிடுவா, மாறாத தேவன் இயேசுவன்றோ. பட்டது போதும் சுட்டது போதும் கண்ணீரும் போதும் கவலைகள் போதும், பட்டதும் போதும் சுட்டதும் போதும் கண்ணீரும் போதும் கவலையும் போதும், உம் கிருபை எனக்கு போதும் போதும், உம் கிருபை எனக்கு போதும் போதும், மன்னவர் எனக்கு நீர்தான் வேண்டும், மன்னவர் எனக்கு நீர்தான் வேண்டும். மாறுமே உலகினிலே மாறாது உம் கிருபை, மாறுமே உலகினிலே மாறாத உம் கிருபை, மாறிடும் மனிதன் மாறிடுவா, மாறாத தேவன் இயேசுவன்றோ, மாறிடும் மனிதன் மாறிடுவா, மாறாத தேவன் இயேசுவன்றோ, மாறுமே உலகினிலே, மாறாத உம் கிருபை மாறுமே உலகினிலே, மாறாத உம் கிருபை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க அன்புக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய அரவணைப்புக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய மாறாத கிருபைக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த உலகம் மாறுகிறது, மனிதர்கள் மாறுகிறார்கள், அநேகர் எங்களை கைவிட்டு போய்விடுகிறார்கள். ஆண்டவரே, உம்முடைய கிருபையினால தான் இந்த நாட்கள் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த கிருபை இன்னும் அளவில்லாமல் எங்களை சூழ்ந்து நடத்தட்டும் என்று உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. தொடர்ந்து நீர் எங்களை வழிநடத்தி ஆசீர்வதித்தருளும். ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய மாறாத கிருபை தங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். அற்பகாலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வேத புஸ்தகத்தில் படிக்கும் பொழுது ஆண்டவருடைய கிருபையை குறித்து ஏராளம் வசனங்கள் இருக்கிறது. ஆண்டவர் நம்ம மேலே வச்சிருக்கிற கிருபையை நினச்சி பார்த்தா வாழ்நாள் முழுவதும் அவரை துதிக்கலாம், அவரை ஸ்தோத்திரம் பண்ணலாம், அவரை மகிமைப்படுத்தலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தெய்வம் நம்ம மேலே வச்சிருக்கிற கிருபை இருக்கு பாருங்க. அந்த கிருபை நித்திய காலமாக வைக்கப்பட்டிருக்கிற கிருபையாக இருக்கிறது. அந்த கிருபையை குறித்து வேதத்தில் நிறைய விளக்கங்கள் இருக்கிறது. ஒரு மனிதன் மேலே ஆண்டவர் கிருபை வச்சிருக்கிறாருன்னா அந்த கிருபையை அவனுக்கு எவ்வளவு நாள் தேவன் கொடுக்கிறார் என்று நீங்கள் வேதத்தில் கவனித்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையினுடைய முடிவு வரைக்கும் அந்த கிருபை நம்ம கூட இருக்கும். பாவிகள் மேலே, துன்மார்க்கன் மேலே, அநியாயக்காரன் மேலே, அக்கிரமக்காரன் மேலே எல்லாம் கடவுளுடைய கிருபை இருக்கிறதுனால தான் அவன் இன்னைக்கு அழிஞ்சு போகாமல் இருக்கிறான். வேதம் சொல்லுகிறது, நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது அவருடைய கிருபை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மிடத்துல எத்தனையோ பாவம் இருக்கிறது, குறை இருக்கிறது, குற்றம் இருக்கிறது. கடவுளுக்கு பிரியமில்லாத நிறைய கிரியைகளை நம்ம தெரிந்தும் தெரியாமலும் வெளியரங்கமாகவும் மறைமுகமாகவும் செஞ்சிருக்கிறோம். ஆனால் ஏன் தெய்வம் நம்ம அழிச்சு போடலை? அவருடைய பெரிதான கிருபை தான் அந்த அந்த அழிவிலிருந்து நம்ம காக்கப்படுவதற்கு காரணமாக இருக்கிறது. வேதவசனத்தை பாருங்களேன், அதுக்கு முந்தின வசனம் சொல்லுகிறது, இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன்.
ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்ளுவேன். பார்த்தீங்களா? இமைப்பொழுதுல ஆண்டவர் ஏன் நம்மளை கைவிட்டாரு அப்படின்னா, அந்த அற்ப நேரத்தில் அற்பகாலம் மூண்ட கோபத்தினால முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைச்சேன் அப்படிங்கிறார். நம்ம பாவம் செய்யும்போது தேவன் கோபப்படுறார். அவருடைய கோபம் என்ன செய்கிறதுனா, அவருடைய முகத்தை முதலாவது நமக்கு மறைத்து போடுகிறது. ஒரு மனுஷனுக்கு கடவுளுடைய முகம் மறைக்கப்பட்டா அவனை அவன் வந்து படுகிற வேதனை பயங்கரமாக இருக்கும். நமக்கு தெரியும், இயேசு கிறிஸ்து சிலுவையில் பாட அனுபவிக்கும் போது பிதா தன்னுடைய முகத்தை மறைச்சிட்டார். இமைப்பொழுதுல அவரை கைவிட்டார். அந்த சமயத்தில் இயேசு கிறிஸ்து பாட அனுபவிச்சு, பிதாவே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி கதறுகிற சத்தத்தை நம்ம கல்வாரியில் பார்க்க முடிகிறது. அப்போ தேவன் இமைப்பொழுதுல நம்மளை கைவிடுகிறார், முகத்தை மறைக்கிறார்னா அது மாதிரி வேதனை வேற எதுவுமே இருக்க முடியாது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளிலையும் கூட நம்ம தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்யும்போது தேவன் நம்ம மேலே கோபப்படுறார். அந்த கோபம் தெய்வம் நம்மளை கைவிட்டது போல தெரியும். ஆனால் நம்ம மேலே நித்திய கிருபை வச்சிருக்கிறார். அந்த நித்திய கிருபை நம்ம மேலே இருக்கிறதுனால தான் ஆண்டவர் மறுபடியும் மறுபடியும் இரக்கம் பாராட்டிக்கிட்டே இருக்கிறார். நம்முடைய நீதினால நம்ம காக்கப்படலை, அந்த தெய்வத்தினுடைய கிருபையினால தான் நம்ம காக்கப்படுகிறோங்கிறத மறந்துடாதீங்க. அடுத்த வசனம் பாருங்களேன். இது எனக்கு நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் போல இருக்கும். நோவாவின் காலத்தில் உண்டான வெள்ளம் இனி பூமியின் மேல் புரண்டு வருகிறதில்லை என்று நான் ஆணையிட்டது போல உன்மேல் நான் கோபம் கொள்வதில்லை என்றும் உன்னை நான் கடிந்து கொள்வதில்லை என்றும் ஆணையிட்டேன். பார்த்தீங்களா? நோவா காலத்தில் தேவன் கோபப்பட்டார், ஜனங்களை எல்லாம் அழிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் மனஸ்தாபப்பட்டார், ஐயோ இந்த ஜனங்களை அழிச்சிட்டேனே. அப்புறம் ஒரு பொருத்தனை பண்ணார், ஒரு உடன்படிக்கை பண்ணார், இனி நான் அழிக்க மாட்டேன் என்று சொல்லி வானத்தில் ஒரு அடையாளத்தை வச்சு வானவில்லை நமக்கு ஏற்படுத்தினார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதே மாதிரி இன்றைக்கும் தெய்வம் நம்ம மேலே கிருபையாக இருக்கிறார். அந்த கிருபைக்காக நன்றி சொல்லணும் நீங்களும் நானும். நாம் சில நேரம் நினைக்கிறோம் நம்முடைய திறமை, நம்முடைய ஞானம், நம்ம நம்ம ரொம்ப நல்லா இருக்கோம், அதனால தான் கர்த்தர் நம்ம கூட இருக்காருன்னு. இல்லை, அதல்ல காரணம். தேவனுடைய இரக்கமும் தயவும் தான். அதுக்காக நம்ம தேவனுக்கு நன்றி சொல்லணும். அன்பு தகப்பனே, நாங்கள் நிர்மூலமாகாமல் இருப்பது உங்கள் மாறாத கிருபை அப்பா. அந்த கிருபை எங்கள் மேலே எப்பவும் இருக்கணும், எப்பவும் இருக்கணும், எப்பொழுது இருக்கணும். அந்த கிருபை இல்லைன்னா நாங்கள் வாழவே முடியாது. எங்கள் மேலே கோபம் கொண்டாலும் நீங்கள் எங்கள் மேலே இரக்கத்தை காண்பிக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.